அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மத்தேயு முதலாம் அதிகாரத்திலிருந்து பத்து கேள்விகள் நான் கேட்க இருக்கிறேன். ஒன்றாம் கேள்வி, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீது குமாரன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரண்டாம் கேள்வி, ஈசாக்கின் குமாரன் பெயர் என்ன? மூன்றாம் கேள்வி, இரட்டை குழந்தைகளை யூதாவுக்கு பெற்று தந்தவள் யார்? நான்காம் கேள்வி, ரெபேக்கா பெற்றெடுத்த மகன் பெயர் என்ன? ஐந்தாம் கேள்வி, யோபேத்தை பெற்ற போவாசின் மனைவியின் பெயர் என்ன? ஆறாம் கேள்வி, தாவீது ராஜாவின் தந்தை பெயர் என்ன? ஏழாம் கேள்வி, உரியாவின் மனைவியை அபகரித்த மணந்தவன் யார்? எட்டாம் கேள்வி, சாலமோனின் தகப்பன் பெயர் என்ன? ஒன்பதாம் கேள்வி, மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் தந்தை யார்? பத்தாம் கேள்வி, இயேசு கிறிஸ்துவின் அம்மா பெயர் என்ன? அன்பு சகோதர சகோதரிகளே, பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முதல் மத்தேயு எழுதிய முதலாம் அதிகாரத்திலிருந்து பத்து கேள்விகளுக்கு பதிலளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight double two zero three six double zero four eight, eight double two zero three six double zero four eight. மீண்டும் ஆதியாகமம் மற்றும் மத்தேயுவுக்கான பதில்களுடன் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆமென்.